Hello friends, welcome back to Milan Media. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வெயிலுக்கு கூலிங்காக ஒரு நன்னாரி சர்பத் பாதாம் பிசன் யூஸ் பண்ணி எப்படி ரெடி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா, லெமன் தேவைப்படும், நன்னாரி எசன்ஸ் வந்து தேவைப்படும், பாதாம் பிசன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஜா சீட்ஸ் தேவைப்படும். இந்த பாதாம் பிசன் சப்ஜா சீட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கடைகள்லேயே வந்து நிறையவே வந்து கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த பாதாம் பிசனை வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து ஓவர் நைட் நம்ம சோக் பண்ணி வைக்கணும். நைட்டு வந்து ஒரு 4 பீஸ் வந்து பாதாம் பிசனை எடுத்து ஒரு பவுலில் போட்டு நம்ம சோக் பண்ணி வச்சோம்னா அடுத்த நாள் அந்த பவுல் ஃபுல்லாக வந்து இந்த பாதாம் பிசன் நல்லாவே வந்து ஊறி இருக்கும். அதே மாதிரி இன்னொரு ஒரு பவுலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சப்ஜா சீட்ஸை வந்து சோக் பண்ணி வைக்கலாம். அடுத்த நாள் நம்ம வந்து இந்த நன்னாரி சர்பத் ரெடி பண்ணுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டு நல்லா இந்த பாதாம் பிசன் ஊறினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் வந்து பாதாம் பிசன் வந்து ஒரு டம்ளரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஊற வச்சிருக்கக்கூடிய இந்த சப்ஜா சீட்ஸ் வந்து டேரெக்டாக அப்படியே ஆட் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லெமனை கட் பண்ணி அந்த லெமனை புழிஞ்சு அதில் இருக்கக்கூடிய ஜூஸ் வந்து நம்ம எடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து இந்த நன்னாரி எசன்ஸ் வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த நன்னாரியிலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்வீட்னஸ் இருக்கனால அதிக அளவில் வந்து சர்க்கரை வந்து ஆட் பண்ணணுங்கிற தேவையில்லை. ஒரு 2 ஸ்பூன் வந்து சுகர் வந்து தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம். பாதாம் பிசின் சப்ஜா சீட்ஸை யூஸ் பண்ணி வீட்டிலேயே வந்து ஈஸியாக நன்னாரி சர்பத் எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.